ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாவீது தன் ஜனங்களை நோக்கி, அவனுக்கு வனாந்திரத்தில் இருக்கிறதையெல்லாம் வீணாகவே காப்பாற்றினேன், அவனுக்கு உண்டானதிலெல்லாம் ஒன்றும் காணாமற்போனதில்லை, என்றாலும் நன்மைக்குப் பதிலாக அவன் எனக்குத் தீமை செய்தான்.
தாவீது பாரான் வனாந்திரத்தில் இருந்தபோது நாபால் என்கிற மனுஷன் தன்னுடைய ஆடுகளை கர்மேலில் மயிர் கத்தரிக்கிறான் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு தங்களுக்கு உதவி செய்யும்படி தன்னோடு இருந்த வாலிபர்களை நாபாலிடத்தில் அனுப்பினான். அவர்கள் நாபாலிடத்தில் சென்று, உம்முடைய மேய்ப்பர்கள் கர்மேலில் இருந்த நாட்களில் எல்லாம் அவர்களை நாங்கள் வருத்தப்படுத்தவில்லை, அவர்களுடைய பொருள் ஒன்றும் காணாமற் போனதும் இல்லை, நீர் உம்முடைய வேலைக்காரரை கேட்டுப்பாரும், அப்பொழுது நாங்கள் சொல்லுகிற காரியத்தின் உண்மையை நீர் அறிந்து கொள்ளுவீர் என்று சொன்னார்கள். ஆனால் நாபால் அதற்கு மறுமொழியாக, என்னுடைய அப்பத்தையும் என்னுடைய தண்ணீரையும் ஆடுகளை மயிர்கத்தரிக்கிறவர்களுக்காக நான் சமைத்து வைத்த பொருட்களையும் எல்லாம் இன்ன இடத்தார் என்று தெரியாத மனுஷர்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன் என்று தாவீதினால் அனுப்பப்பட்ட மனுஷர்களை அவமதித்து அனுப்பிவிட்டான். அப்பொழுது தாவீது சொன்ன வார்த்தையை தான் நாம் இங்கே கவனித்தோம். இந்த உலகம் நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறதாகத்தான் இருக்கிறது. அப்படி செய்கிறது சரியான ஒரு முறை அல்ல. தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருவருக்கும் தீமை செய்கிறது இல்லை. நாமும் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். இயேசு தனக்கு தீமை செய்தவர்களுக்கு கூட நன்மைதான் செய்திருக்கிறார். நாபாலை போல நன்றி அறியாதவர்களாக நாம் ஒரு காலம் காணப்படக்கூடாது. கர்த்தர் சொல்லுகிறார், ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று. ஒரு மனுஷன் ஏழைக்கு செய்கிற ஒரு நன்மையை கூட கர்த்தர் கணக்கில் வைத்து அதற்கு பதில் திரும்ப கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இப்படிப்பட்ட உண்மையுள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் நமக்கு பிறர் செய்த நன்மைக்கு பதிலாக ஏற்ற நேரங்களில் நன்மை செய்வோம். அவர்களுக்கு நன்மை செய்யும்படிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். மாறாக அவர்களை அவமதிக்கிறதும் வேதனைப்படுத்துகிறதுமான வார்த்தைகளை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். நாம் ஒருவேளை உயர்ந்தவர்களாயிருக்கலாம், வசதி படைத்தவர்களாயிருக்கலாம். ஏழைகள் அற்பமாய் நினைக்கப்படக்கூடாது. செய்த நன்மையும் மறக்கப்படக்கூடாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்தவர்களுக்கு பதில் நன்மை செய்கிறதற்கு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுவோம். தீமை செய்தாலும் நன்மை செய்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நன்றியறிதல் உள்ளவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும் என்று நீர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு நாங்கள் திருப்பி நன்மை செய்கிறதற்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள உதவி செய்தருளும். நன்றி அறிதல் உள்ள இருதயத்தையும் வாழ்க்கையும் எங்களுக்கு தாரும். தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மை செய்கிற உம்முடைய பண்பை எங்களிலும் தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.